எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பத்ரிஜியோட ஐந்து விரல் கருத்துக்கள். பத்ரிஜி ஐந்து விரல் கருத்துக்கள்னு ஒரு புக்கே கொடுத்துருக்காரு. முதலில் என்ன அப்படின்னா நான் கில்லிங். நான் கில்லிங்னா என்னன்னா, யாரையும் எந்த ஒரு உயிரையும் நாம் கொல்லக்கூடாது. ரெண்டாவது நான் வயலன்ஸ். நான் வயலன்ஸ்னா எந்த ஒரு உயிரையும் நாம் துன்புறுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் நான் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படிங்கிறார், யாருடைய வாழ்க்கையிலும் நாம் குறுக்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் மிடில் பாத். மிடில் பாத்னா என்ன? மத்திய மார்க்கம். ஐந்தாவது மெடிடேஷன். என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றீங்களா? நான் கில்லிங் அப்படின்னு சொன்னால் நாம் சைவமாக இருக்க வேண்டும். எந்த உயிரையும் கொல்லும் அதிகாரம் நமக்கு இல்லை. அதனால் நான் கில்லிங். நான் வயலன்ஸ்னால் எந்த ஒரு உயிரையும் நாம் துன்புறுத்தக்கூடாது. இந்த ஃபிஷ் டேங்க் வளர்க்குறது, ஒரு டேங்க் வச்சு அதில் மீன்களை போட்டு அதை ஒரு இடத்துல விட்டுடலாம். கூண்டில் பறவைகளை அடைச்சி வச்சு நம்ம அதை வளர்க்குறது. அதுக்கப்புறம் பட்டுப்புடவைகள் அப்படின்னா ரொம்ப யோசிக்கணும் லேடிஸு. ஏன்னு கேட்டால் பட்டு புழுக்களை சாகடித்து வரும் அந்த பட்டுப்புடவை நாம் உடுத்தி கொள்ளக்கூடாது. இது பார்க்கணும். லெதர் ப்ராடக்ட்ஸ், தோல் பொருட்கள். நம்ம என்ன சொல்லுவோம்னா பெருமையாக எனக்கு பியூர் லெதரில் பேக் இருந்தால் தான் பிடிக்கும், பியூர் லெதர் செருப்பு இருந்தால் தான் பிடிக்கும். அது கண்டிப்பாக கூடாது. அதுக்கப்புறம் நான் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னா இரண்டு பேர் இருக்கும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் வாழ்க்கையில் நாம் குறுக்கிடுதல் தவறு. நம்முடைய மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் ஒரு வயதிற்கு தான் நாம் அவங்க வாழ்க்கையில் ஐடியா கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது நல்லது எது கெட்டது எதுன்னு. ஆனால் ஒரு வயதிற்கு மேல் அவங்களை தனியாக அவங்களுடைய வேலைகள் செய்ய பழக வேண்டும். நாம் அதில் குறுக்கிடக்கூடாது. மிடில் பாத் அப்படின்னா என்னென்னா மத்திய மார்க்கம். மத்திய மார்க்கம்னா என்னன்னு கேட்டால் எதுவுமே நிறைய நேரம் தூங்கக்கூடாது, நிறைய சாப்பிடக்கூடாது, நிறைய சம்பாதிக்கக்கூடாது. எல்லாமே ஒரு மத்திய மார்க்கத்தில் இருக்கும் பொழுது வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாம் அளவோடு இருந்தால் நம் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்க, இந்த குவாலிட்டிஸ்லாம் எப்படி வரும்னா மெடிடேஷன், இந்த தியானம் இருக்கும் பொழுதுதான் நம்மளால் எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள முடியும். நன்றி.